பிரான்சில் பாடசாலைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கத்தி போன்ற கூர்மையான ஆயுதங்களை தம்வசம் வைத்திருக்கும் மாணவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அண்மை காலமாக மாணவர்கள் மத்தியில் கத்தி பாவனை அதிகரித்து வரும் நிலையில் பிரான்ஸ் அரசாங்கம் ஒரு புதிய கடுமையான விதியை அமுல்படுத்தியுள்ளது. அதற்கமைய நேற்று முதல் பாடசாலைகளுக்கு ஆயுதத்துடன், குறிப்பாக கத்தியுடன் வந்து பிடிபடும் எந்த ஒரு மாணவரும் இனி தானாகவே ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். பாடசாலைகளில் அதிகரித்து வரும் வன்முறை சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் அரசாங்கம் இந்த முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இது தொடர்பான அரசாணை நேற்று அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்த புதிய ஆணையின்படி ஒரு மாணவர் பாடசாலை வளாகத்திற்குள் ஆயுதத்தை கொண்டு வந்தாலோ அல்லது தன்வசம் ஆயுதத்தை வைத்திருந்தாலோ அந்த பாடசாலையின் முதல்வர் உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை குழுவை கூட்ட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை பாடசாலை ஊழியர் ஒருவர் மீது உடல் ரீதியான தாக்குதல் நடந்தால் மட்டுமே ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை கட்டாயமாக இருந்தது. மற்ற சந்தர்ப்பங்களில் இதுகுறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் பாடசாலை முதல்வருக்கே வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இது கத்தி போன்ற ஆயுதங்களுடன் பிடிபட்டால் விசாரணை என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும். மேலும் இந்த ஒழுங்கு நடவடிக்கையுடன் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 40வது பிரிவின் கீழ் இந்த சம்பவம் குறித்து அரசு சட்டமா அதிபருக்கும் கட்டாயமாக தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் கத்திகளால் பல மாணவர்கள் தாக்கப்பட்ட சம்பவங்களை தொடர்ந்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஒத்துசின் போர்தோ பகுதிகளில் ஒரு உயர்நிலை பாடசாலை மாணவர் தனது பாடசாலை வளாகத்திலேயே கத்தியால் குத்தப்பட்டு படுகாயம் அடைந்தார். மேலும் நொஜோன் நகரில் உள்ள ஒரு கல்லூரி மேற்பார்வையாளர் கொல்லப்பட்டதும், நோந்த் நகரில் ஒரு மாணவி மற்றொரு இளம் வயது மாணவரால் கொல்லப்பட்டதும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.